Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ஜோதிட சவால். வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம ஜோதிட சவால் நிகழ்ச்சியில ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வாரமும் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த வாரமும் நிறைய கேள்விகள் கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி சார் நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களும் கோடான கொடிகளுக்கும் இன்னைக்கு அகஸ்ட் நான் சொல்லார் பார்ப்போம்.
சார், இப்போ இந்த elon musk ஓட tesla நிறுவனம் வந்து இந்தியாவில் தொழில் தொடங்குமா? இதனால வேலை வாய்ப்பு அதிகரிக்குமா சார்?
கண்டிப்பாக இந்த நிறுவனம் வந்து உலகம் ஃபுல்லாக ஆரம்பிப்பாங்க. அது இல்லாமல் இந்தியாவில் பர்டிகுலராக 3 இடத்துல ஆரம்பிப்பாங்க. ஒன்று டெல்லி, இல்லைனா இன்னொன்று ஒரு ஸ்டேட் ஹரியானா இல்லை அந்த மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இண்டஸ்ட்ரீஸில் ஒன்று, அது இல்லாமல் தமிழ்நாட்டில் பர்டிகுலராக ஒரு ஸ்டேட், தமிழ்நாட்டில் ஒரு பர்டிகுலர் பிளேஸில் ஒன்று திருநெல்வேலி இருக்கலாம், நாகர்கோயில் இருக்கலாம், இல்லை ஒரு பர்டிகுலர் ஏரியா நமக்கு இருக்கக்கூடிய ஏரியா மதுரை தாண்டி இருக்கக்கூடிய ஏரியாவில் ஒரு பர்டிகுலர் ஒரு பெரிய பிளேஸ் எடுத்து செய்யக்கூடிய ஒரு நிலைமை ஒரு இண்டஸ்ட்ரி டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதை தவிர்த்து இன்னொரு ஸ்டேட்லேயும் அவங்க எதிர்பார்க்குறாங்க, அந்த ஸ்டேட்லேயும் அவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் பண்ணால் அவங்களுக்கு வந்து செலவு கம்மியாகும். ஏன்னா இங்கே வந்து வாங்கக்கூடிய பொருட்கள் வந்து செலவு கம்மியாகும். ஏன்னா டாலர் கணக்கில் செலவு பண்ணி மற்ற இடத்த விற்கிறப்ப அதிகமான ரேட்டு விற்க வேண்டியதாக இருக்கும். இந்தியாவில் வாங்குறப்ப செலவு கம்மியாகி மற்ற ரேட்டுக்கு, ஏன்னா பொதுவானது இந்தியா, பொதுவான வழியில் ஆரம்பிக்கும். ஆனால் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் வர சொல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் நமக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பல்லாயிரம் பேர், பல பேர் வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதை டெவலப் பண்ணக்கூடியது. ஏன்னா டெக்னாலஜி வேறு மாதிரியே பிறக்க போகுது. இந்த டெக்னாலஜி சேட்டலைட்லேருந்து எடுக்க போகிறாங்க. சேட்டலைட்லேருந்து எடுத்து சேட்டலைட்லேருந்து வழி பண்ண சொல்ல நமக்கு சிம் கார்டு தேவைப்படாது. சில சிம் கார்டு தேவைப்படாமல் புது வழியான சிம் கார்டுகள் வச்சு அதுக்கான வழிகள். அந்த டெக்னாலஜி எப்படி இருக்கணும்னா, ஒரு கண்ட்ரிக்கு போகிறோம், உடனே நம்ம வந்து வேறு சிம் கார்டு வாங்கணும், இல்லை வைஃபை வந்து வேறு மாதிரியாக மாற்றணும். ஆனால் இது இனிமேட்டு அப்படி வராது. ஓப்பன் பண்ணுறது திரும்பியும் நமக்கு அப்படியே ஆன் பண்ணி நம்ம பண்ணக்கூடிய ஒரு நிலமை ஏற்பட்டுரும். ஸோ அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜிஸ் ஒரு புது வழியாக வர்றதுனால ஒரு பெரிய மாற்றங்கள் புரட்சியை ஏற்படுத்துவாங்க. இது இல்லாமல் அவங்க வந்து இந்த கார் கம்பெனி வந்து பெரிய லெவலில் எடுத்துகிட்டு வரணும், ஆட்டோமேட்டிக்காக ஓடக்கூடிய நிலைமையாக இருக்கணும். அது இல்லாமல் ஸ்பேஸ் ரிசர்ச் ஒன்று பண்ணுறதுக்கு நம்ம இந்தியாவில் எதிர்பார்த்துருக்காங்க ஒரு பிளேஸ். அந்த ஸ்பேஸ் ரிசர்ச் வந்து இந்தியா மிகப்பெரிய இது அடைஞ்சிருக்கு. ஏன்னா இந்தியா தான் இந்த டெக்னாலஜிஸில் ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா இந்தியா தான் அடைஞ்சிருக்கு. அப்படி வர சொல்ல நம்மளோட வழிமுறைகள், நம்மளோட க்ரோத் வந்து இம்ப்ரூவ் ஆகும். இந்தியாவோட க்ரோத் இம்ப்ரூவ் ஆனால் தான் எக்கனாமிக், அப்போ தான் நம்ம எல்லாத்துலேயும் வந்து டெவலப் பண்ண முடியும். ஸோ அந்த க்ரோத் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு தான் இந்த elon musk வராது. அது வரதுனால பிரச்சனை கிடையாது, தாராளமாக பண்ணலாம். மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நிலைமை நமக்கு வரப்போகுது.
சார், இப்போ இந்த ட்ரம்ப் வந்து elon musk ஓட இந்த தொழில் தொடங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி தெரியுது சார். இது சரிதானா சார்?
கண்டிப்பாக மிகப்பெரிய எதிர்ப்புகள் வரும். மிகப்பெரிய எதிர்ப்புகளை ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். எப்பயுமே ஒன்று நல்லா இருந்துச்சுங்க, இந்த மாதிரி கம்பெனி ஒரு சில கார்பனோ இல்லைன்னா அதுக்கான ஒரு இருக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல், ஸ்பீஷியஸ் மெட்டீரியல் இல்லை சம் அதர் என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு மாசுபடக்கூடிய தன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் சில வழிகள் இருக்கும். அதை வந்து எப்படி இவங்க இது பண்ண போகிறாங்க, டிஸ்போஸ் பண்ண போகிறாங்க, எப்படி வந்து என்ன கழிவில் கடலில் விட்டால் அது ப்ராப்ளங்கள் வரலாம், இல்லை அந்த கழிவுகள் எப்படி போக போகுதுன்றது சில ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வரும். அப்படியே வந்தாலும் இந்த எதிர்ப்புகள் நிறைய இருக்கக்கூடிய தன்மைகள் வந்தால் தான் மக்கள் இடத்துல போய் சேரும். ஸோ மக்கள் அதை வந்து புரிஞ்சுன்னு படித்து இதுக்கு வழிகள் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இப்படி இருக்குன்னு மக்கள் இடத்துல போய் சேரப்போ அதிகமான எதிர்ப்புகள் இதுக்கு வந்து ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அடங்கிடும். ஸோ அந்த எதிர்ப்புகளை வந்து இது செய்யலாம், இந்தியாவில் இது உருவாகலாம், இந்த மாதிரியா நம்ம பண்ணலாம், இல்லை அதர் கண்ட்ரீஸில் இவரே ட்ரம்ப்பு கூட எதிர்ப்பண்ணலாம், இல்லை அமெரிக்கன்ஸ் கூட எதிர்ப்பண்ணலாம், எல்லா கண்ட்ரிலையுமே எதிர்ப்பண்ணலாம், இந்த மாதிரியா பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் அந்த நிலைகள்லாம் வந்து மாறக்கூடிய தன்மைகள். ஏன்னா சீனா எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியை டெவலப் பண்ணின்னு வராங்க. இப்போது ஒரு சாதாரண சாட் ஜிபிடியே ஒரு சின்ன பையன் பண்ணி புரியுதானே உலகத்தையே பிரேக் பண்ணிட்டான். அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒவ்வொரு இவங்க பண்ணக்கூடிய டெக்னாலஜியும் அவங்க இன்னும் அட்வான்ஸாக போகணுன்ற ஒரு நிலைமை தான் ஏற்படும். அந்த மாதிரி நிலைமை இருக்கிறதுனால இவங்க இன்னும் வந்து இந்தியாவில் பண்ண சொல்ல ஒரு பெரிய வாய்ப்புகள் வரும். அதனால் எதிர்ப்புகள் வரதான் செய்யும். எதிர்ப்புகள் இல்லாத எந்த ஒரு இதுவுமே எதிர்ப்புகள் பண்ணுறதும் நல்லது தான். ஏன்னா வழிமுறையை தெரிஞ்சுக்க தான் எதிர்ப்புகள் பண்ணுவாங்க. முக்கால்வாசி எதிர்ப்புகள் எதுக்கு பண்ணாங்கன்னா அந்த வழிமுறை என்ன, அதனால் என்ன ப்ராப்ளங்கள் வருது, என்னென்ன வழிகள் வரப்போகுதுன்ற தெரிஞ்சுக்கிறது தான் அந்த எதிர்ப்புகளை. அந்த எதிர்ப்புகள் வரசில் அது போய் பப்ளிக்கிட்ட போய் சேரப்போ இது நம்ம செய்யலான்ற ஒரு எண்ணங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்றத சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ அதே போல வந்து இந்த வெளிநாடு வாழ் தமிழர்கள், அதாவது இந்தியர்களுக்கு வந்து இது சாதகமான காலகட்டமா சார்?
இந்த 1.5 வருஷத்துக்கு ஒரு சாதகமான டைமும் இருக்குது, அதே நேரத்தில் பாதகமான டைம் இருக்குது. ஒரு சாதகமான டைம் நம்ம எடுக்கணும்னு நினச்சின்னா அங்கே இருக்கவங்களுக்கு அங்கே விசா வாங்கி அங்கேயே க்ரீன் கார்டு வாங்கினவங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. தப்பான வழிமுறைகள் போகிறதுக்கு அது சாதகமாக இருக்காது. தப்பான வழிமுறைகளை ஏற்றுக்காதீங்க. தப்பான ஏஜென்ட் கிட்ட போய் தப்பான வழிமுறைகளாக போய் எல்லாமே அங்கே போய் அங்கே வேலை கிடைக்காம எப்படிலாம் போயிருக்காங்க, வேறு வேறு ரூட்டெல்லாம் போய் ஒரு காடு உள்ள போய் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பண்ண வேண்டிய அவசியமே நமக்கு தேவையில்லை. ஒரு டைரெக்டான வழி இருக்குது, கவர்மெண்ட் நமக்கு நல்ல கவர்மெண்ட் இருக்குது, நல்லா செய்கிறாங்க. அதை வழியாக விசா எடுத்து சரியான வழிபாதை போகிறத விட்டுட்டு தேவையில்லாத வழிபாதையில் போகிறதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைங்க. ஏன்னா அங்கே நல்ல பாதையில் போய் இருந்து நல்ல வேலை செய்யணுனுக்கு நீ பண்ண ஒரு பிரச்சனையால் அவங்க என்னன்னா இவங்கெல்லாம் வந்து ஒரு தீவிரவாதி ஆகிடுவாங்களா, இவங்களால நம்ம நாட்டில் பிரச்சனை வருமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் அவங்களுக்கு கிரியேட் ஆகிடுச்சு. அந்த எண்ணங்கள் வராமல் இருக்கிறதுனால தான் இந்த வழிமுறைகளை அவங்க மாற்றினாங்கன்னா கண்டிப்பாக இந்தியர்கள் வாழக்கூடிய அத்தனை பேருக்குமே சாதகமான முறையாக இருக்கும்.
ஏன்னா நம்ம பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும், நம்ம பிள்ளைகளை நல்லா டெவலப் பண்ணணும், அது இல்லாமல் வந்து அங்கே வேலையில் நம்ம பெரிய லெவலில் உருவாகணும், அது இல்லாமல் அந்த ஃபாரின் கரன்சி இங்கே எடுத்து வந்து நிறைய வீடுகள் கட்டணும். அந்த டிரான்சாக்ஷன் நமக்கு எப்பவுமே வரக்கூடிய நிலைமை இருந்தால் தான் இந்தியாவும் டெவலப் ஆகும். நிறைய ஃபாரின் மணிகள் உள்ளே வரணும், ஃபாரின் டிரான்சாக்ஷன்ஸ் நிறைய நடந்தால் தான் இந்தியாவோட மணியோட இது ஃப்ளோட்டிங் வந்து ஜாஸ்தியாகும். அப்படி பண்ணக்கூடிய நிலைமைகளை வந்தால் தான் செய்ய முடியும். இப்படி பண்ண சொல்ல ராங்கான ரூட் போனதுனால தான் இந்த சாதகமே பிரச்சனையாகிடுச்சு. ஸோ இருக்கவங்களுக்கு அந்த சாதகமாக இருக்கவங்களுக்கு கூட ஒரு வழிமுறையாக போன ஒரு பயம் உருவாக்கக்கூடிய நிலைமை ஆகிடுச்சு. ஆனால் இனிமேட்டு பயப்பட வேண்டாம். ஆனால் 1.5 வருஷத்துக்கு எல்லா கண்ட்ரிலையுமே சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விசா மாற்றங்கள்லாம் மாறி ஒரு புது வழிமுறையான வழிகள் வர சொல்ல எல்லா மாற்றத்துலேயும் மாறிடும். அப்போது இந்தியர்கள் எல்லாருக்குமே சாதகமாக அமைஞ்சிடும். ஏன்னா ஒர்க் பண்ணுறவங்க ப்ராப்பராக ஒர்க் பண்ணுறாங்க, ப்ராப்பரான வழியில் வராங்க அப்படின்ற ஒரு எண்ணங்கள் மாறக்கூடிய நிலைமை இந்த 1.5 வருஷத்தில் நடந்துருன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ வந்து அடுத்து எந்த கண்ட்ரியில் இருக்கிற இந்தியர்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரும் சார்?
இப்போ பர்டிகுலராக நீங்கள் எடுத்தீங்கன்னா அமெரிக்கா. இப்போ அமெரிக்காவில் இந்த ப்ராப்ளங்கள் ஏற்பட்டுன்னு இருக்குது. அதனால் மக்கள் வேலை செய்கிறதுல கொஞ்சம் பயப்படுறாங்க. சில ஆளுங்க நல்ல வழிமுறை இருந்தால் கூட வந்துடலாம், எதுக்கு அங்கே இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் ஏற்பட்டுச்சு. அது இல்லாமல் யூரோப் கண்ட்ரி, அடுத்த ஸ்டெப் யூரோப் கண்ட்ரி, அதுக்கு அடுத்த ஸ்டெப் லண்டன். இந்த லண்டனில் சில ப்ராப்ளங்கள் ஏற்பட போகுது. அந்த ப்ராப்ளங்கள் ஏற்பட்டு நிறைய மக்கள் அங்கே எவாக்கேட் ஆக தான் போகிறாங்க. அதனால் நிறைய பேர் ராங்கான வழிகள் போகிறவங்க கண்டிப்பாக வெளியே வந்துடுங்க. தப்பான வழிமுறையில் போவேன்னா நேர் வழியில் இருக்கவங்க மட்டும் அவங்களுக்கு வழி விடுங்க. ஏன்னா தப்பான வழி வரப்போ சொல்ல பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அந்த கண்ட்ரியில் வரும். இப்போ இதெல்லாம் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா எல்லா கண்ட்ரிலையும் இந்த மாதிரி பிரச்சனையை உருவாக்கிப்பாங்க. அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறதுனால இந்த மாதிரி கண்ட்ரியெல்லாம் ரொம்ப ப்ராப்ளங்கள் இப்போ வரப்போகுது அப்படின்றத சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ நீங்கள் வந்து அமெரிக்கா இதை பற்றி சொன்னீங்க. சிங்கப்பூர் மலேசியாவில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்? அங்கே இருக்க நிலைமை எப்படி இருக்கும் சார்?
பர்டிகுலராக சிங்கப்பூர், மலேசியா. இந்த சிங்கப்பூர் மலேசியாவில் வந்து ஆல்ரெடி அது ஒரு இந்தியன்ஸ் நிறைய பேர் ஏற்கனவே இருக்காங்க. ஏற்கனவே பிறந்து வளர்ந்து நிறைய ஒரு ஜென்ரேஷனே உருவான கண்ட்ரி அது. இன்றைக்கி நேரத்தில் நீங்கள் மலேசியா எடுத்தீங்கன்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடியே நிறைய வழிகள் பண்ணுது. ஸோ 1000 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா ராஜராஜ சோழன் வந்து அந்த கண்ட்ரியை வின் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ஒரு மலாய் என்றவருக்கு கொடுத்துட்டு வந்தார். ஸோ அதனால் அந்த காலத்துலேருந்தே தமிழ் மலாய் இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்குது. அதனால் அது மாற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இருந்தாலும் அரசியல் சூழ்நிலைகள், அரசியல் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மலேசியாவில் கண்டிப்பாக ஒரு பெரிய புரட்சிகள் வந்து அதுவும் இந்த ஜூன் மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா சில அரசியல் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி ஏற்பட சொல்ல ஒன்று அவங்களுக்கு டெவலப்மெண்ட் தான் வரும். ஸோ ஒன்று நம்ம இந்தியர்ஸ்க்கு, அது இல்லாமல் ஒன்று நம்ம தமிழ் ஆளுங்களுக்கு இன்னும் பெரிய டெவலப்மெண்ட் வரும். அந்த கண்ட்ரியில் நம்ம தமிழ் ஆளுங்களுக்கோ இல்லை மற்ற ஆளுங்களுக்குமே மற்ற இதுக்குமே எந்த ஒரு பிரச்சனையும் இருப்பாது. சிங்கப்பூர் எப்பவுமே பிரச்சனை கிடையாது. சிங்கப்பூரில் வந்து நீங்கள் பணத்தில் பார்த்தீங்கன்னா தமிழோட வார்த்தைகள் இருக்கும். ஸோ இன்றைக்கி வரைக்கும் அவங்க அந்த வழிமுறையாக பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் நிறைய பிரசிடெண்ட் வந்து தமிழ் ரூலராக தான் இருப்பாங்க. ஏன்னா ஒரு வம்சாவளியாக தான் எடுத்துன்னு வராங்க. அதனால் எப்பவுமே அந்த கம்பைன் சைனீஸ் இந்தியன்ஸ், அதே மாதிரி சைனீஸ் மலாய், அதே மாதிரி இந்தியன்ஸ் மலாய், இவங்க எல்லாமே ஒரு ஒற்றுமையான வழிபாதையில் இருக்காங்க. இந்த ஒற்றுமையான வழிபாதை எனக்குமே மாறாது. ஸோ இது தமிழ்நாட்டில் Thailand, Indonesia, India, Sri Lanka, Mauritius, இந்த மாதிரி கண்ட்ரி எல்லாமே சவுத் ஏஷியாவுக்கு உட்பட்டது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கோ இதில் இருக்கக்கூடிய இந்தியன்ஸ்க்கோ யாருக்கும் ப்ராப்ளங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இங்கே வந்து நம்ம ப்ராப்பரான ஒரு வழியில் போகிறோம், ப்ராப்பரான ஒரு வழியில் வரோம். ஏன்னா இது கொஞ்ச நேரத்தில், ஆனால் அமெரிக்காவில் ஒரு ப்ராப்பரான வழி கிடைக்காதனால இவங்க எல்லாமே ராங்கான ரூட்டில் போய் அதுக்கு போயிருக்காங்க. அதனால தான் அந்த பிரச்சனை. இந்தியன்ஸ்க்கு ஒரு பல மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதுவும் பர்டிகுலராக மலேசியாவில் சில மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள் ஏற்பட்டால் ஒரு புது பிரதமர் வரலாம். அந்த புது பிரதமர்னால பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், இந்த மே ஜூன்ல வந்து தண்ணீர் பற்றாக்குறை வரும் அப்படின்னு சொல்றாங்களே சார், இது உண்மையா?
கண்டிப்பாக இந்த மழையோட குழப்பம் இருக்குது. சப்போஸ் மே மாதம் 2 மழை இருக்குது, அந்த மழை வரலன்னா சில குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. அது இல்லாமல் இந்த தடவை காவிரியில் பிரச்சனை இருக்குது. ஸோ காவிரி ஆற்றுல சில பிரச்சனைகள், சில குழப்பங்கள் நமக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி இருந்து அவங்க வழி பண்ணுவாங்க, அதுக்கான ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் நமக்கு என்னென்னா கண்டிப்பாக நான் ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன், கடல் தண்ணீர் எடுத்துன்னு வந்துடுறது நமக்கு நல்லது. அதுக்கான வேலைகள் ரொம்ப ஸ்பீடாக நடந்துருக்கு. ஸோ கடல் தண்ணியில் ஒரு சில தண்ணி பிரச்சனை, ஆனால் கண்டிப்பாக பூமி நிலத்தடியில் சில இடத்துல தண்ணி குறைஞ்சின்னு வருது, சில இடத்துல தண்ணி கிடையாது, சில இடத்துல தண்ணி குறைஞ்சின்னு வருது. ஸோ இன்னும் அந்த பூமிக்கு தண்ணி போகிற அளவுக்கான சில வழிகளோ இல்லை சில புதிய திட்டங்களை நம்ம எடுத்துன்னு வர சொல்ல மழை தண்ணியை தேக்கக்கூடிய தன்மைகள் வந்துடும். ஒவ்வொரு வீட்லேயும் இன்னும் தேக்கக்கூடிய தன்மைகள், அதுக்கான வழிமுறைகள் ஏற்கனவே நம்ம பண்ணோம். திரும்ப நம்ம கவர்மெண்ட் இப்போ நல்லா பண்ணின்னு இருக்குது. இன்னும் அதுக்கான வழிமுறைகள் எடுத்துன்னு வந்தாங்கன்னா இன்னும் தேக்கக்கூடிய தன்மைகள் வந்தால் இந்த தண்ணி பிரச்சனைகளை குறைக்கலாம். இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு தான் அந்த பிரச்சனைகள் வரும். பயடானா பெரிய பிரச்சனையை எதிர்பார்க்க வேண்டிய நிலமையில சில ஏரியாக்களில் குறையும். அதை வந்து நம்ம ஆளுங்க வழி பண்ணி செஞ்சிருவாங்க.
ஓகே சார், இவ்வளோ நேரம் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அருமையாக சொன்னீங்க. இப்போ வந்து நம்ம ஆன்மீக கேள்விக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ மகா சிவராத்திரி வரப்போகுது. ஸோ இந்த மகா சிவராத்திரி பற்றிய மகிமைகள் பற்றி சொல்ல முடியுமா சார்?
mahasivarathiri, அதுவும் இந்த தடவை வரக்கூடிய mahasivarathiri ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லா கோயிலும் கூட்டங்கள் அலமோதும். எல்லா கோயிலும் இது வரைக்கும் பார்க்காத கூட்டங்கள் இன்னும் அதிகமான கூட்டங்கள் உருவாக்கக்கூடிய நிலைமை வரும். மக்கள் எல்லா கோட்டையிலையும் அலமோதும். மக்கள் நிறைய பேர் கண் விழிச்சு இறைவன் வந்து தொடரணுன்ற ஒரு நிலைமை எல்லாருக்கும் மனசில் ஏற்படுது. இறை வழிபாடு தான் முதன்மை, ஆன்மீகத்தோட செயல் தான் முதன்மைன்ற மாதிரியா ஆன்மீகத்தோட செயலில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அது இல்லாமல் எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத எல்லாமே சட்டன் திங் எதிர்பார்ங்க. சாதாரண ஒரு கோயிலில் கூட மிகப்பெரிய கூட்டத்தை எதிர்பார்க்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுரும். ஏன்னா அந்த அளவுக்கு ஆன்மீகம் இப்போ அதுக்கான வழிகள் வளர்ந்துருக்கு. அதுதான் மகாசிவராத்திரி. உலகத்திலே வந்து சிவன் ஒரு மிகப்பெரிய பொருள். சிவன் தான் ஆதி. ஆதி தான் இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்கக்கூடிய ஒரே நாள் இந்த மகாசிவராத்திரி தான். ஒவ்வொரு மாதமும் நமக்கு மகாசிவராத்திரி வந்துடும் புரிந்தவனுக்கு. அந்த ஒவ்வொரு மாதமும் மகாசிவராத்திரி வரப்போ நம்ம வேண்டும். அதுவும் பர்டிகுலராக இந்த மகாசிவராத்திரி வர்றதுக்கு காரணம் என்னென்னா, இந்த காலத்தை எப்பவுமே ஒரு மிகப்பெரிய இருட்டை உருவாக்கும். இந்த மிகப்பெரிய இருட்டு உருவாக்கக்கூடிய தன்மை எதுக்குன்னா, அந்த இருக்கக்கூடிய குளிர்ச்சி, அந்த குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த பனிகள் வந்து இருட்டாக்கிடும். அப்போது முற்றிலும் வந்து ஒரு கருப்பு ஒரு வழியாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல, அதாவது எப்பவுமே ஒரு கருப்பு வழிகள், அதாவது ஒரு தியானம் நமக்கு பழைய பண்ண சொல்ல உடம்பு வந்து ரொம்ப தியானத்துலேருந்து நம்ம முதல்ல வெளியே வரப்போ உடம்பு வந்து பிளைண்டாக மாறும். அப்போ பிளைண்டாக கருப்பான ஒரு நிலைமை மாறி அதுக்கப்புறமா தான் அடுத்த வெளிச்சத்துக்கு போகக்கூடிய தன்மை, அந்த ஆத்மாவோட சக்கரங்கள் இயக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அந்த நிலை அந்த ஒரு நாள் மட்டும் அந்த இரவு வந்து அந்த கருப்பு இதுவாக இருக்கும். அந்த நிலையாக இருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறப்ப தான் இந்த ஆத்மா வெளியேறக்கூடிய தன்மை வரும். அதனால தான் அந்த ப்ரேயர் வந்து பண்ணுறோம். அப்போது சக்தின்றது மிக முக்கியமான பொருளாக இருக்கக்கூடியது சிவன். அந்த சிவனையே வந்து அம்பாலே அந்த சிவனை வேண்டக்கூடிய ஒரு நாளாக அமைக்கப்பட்டது தான் சிவராத்திரியாக இருக்குது. அந்த சிவராத்திரி இருக்கக்கூடிய அம்பாள் வேண்டி அந்த அம்பாள் வந்து தனக்கு வர வேண்டும், தன்னோட நிலை உன் நிலையோட போய் சேர வேண்டும்ன்ற ஒரு நிலையில் இருக்கிறப்போ அர்த்தநாதியாக மாறுறாங்க. அந்த அர்த்தநாதியாக மாறக்க சொல்ல தான் சிவன் அழகான டான்ஸ் ஆடக்கூடிய நிலைமையாக அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால தான் நடராஜராக அமைக்கப்படுறார். அந்த நடராஜர் அமைக்கக்கூடிய அந்த சிவனை தான் அன்றைக்கி வேண்டக்கூடிய நிலைமை வரப்போ உடல் இருக்கக்கூடிய ஆத்மா செயலில் எழும்பி ஆதார சக்கரத்து மூலியமாக வெளியே போக சொல்ல ஆத்மா வந்து நடனம் ஆடுறதை நம்ம பார்க்கக்கூடிய தன்மையாக தான் அந்த அழகான ஒரு வழியை தான் சிவனோட வம்சமாக அமைக்கப்பட்டிருக்கு. அதை தான் சிவராத்திரி என்று சொல்கிறாங்க. அந்த சிவராத்திரியை வேண்டப்போ இயற்கை மனசு அமைதி. ஒவ்வொரு வருஷமும் இந்த நிலையிலேருந்து ஒரு 2 மணி நேரமோ இல்லை 3 மணி நேரமோ ஒரு கொஞ்சம் கால கவசங்கள் எடுத்துன்னு என்ன மாதிரி வேலைகள் இருந்தாலும் இந்த செயலை நம்ம செய்கிறப்போ ஒரு உண்மையான ஒரு நிலைமை நமக்கு தெரியும். ஒரு உண்மையான ஒரு செயல் நமக்கு தெரியும். நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் இந்த ஒரு வருஷத்தில் என்னென்ன தப்பு பண்ணோம், என்னென்ன பிரச்சனைகள் இருந்தோம், என்னென்ன வழிமுறைகள் இருந்தோமோ மாறி இருக்கும் அப்படின்றத ஒரு செயலை நம்ம உருவாக்கணும்னா இன்னும் அடுத்த வருஷத்துக்கு போகக்கூடிய நிலைமை நமக்கு மாறும் அப்படின்றத சொல்கிறார். மிகப்பெரிய ஒரு முக்கியமான நாள். இதை எல்லாருமே கொண்டாடுறது ஒரு நல்ல ஒரு வழின்றதை சொல்கிறோம்.
ஓகே சார், இப்போ அதே போல வந்து ஆலயம் செல்ல முடியாதவர்கள் இருப்பாங்க இல்லையா சார், அவங்க எந்த வகையில வழிபடலாம் சார்?
ஊன் உடல் தான் ஆலயம். இந்த ஊன் உடல் தான் தெய்வமே. அந்த ஊன் உடலில் தான் அமைக்கப்பட்டிருக்கிறது ஆத்மா. அதனால் வீட்டிலேயே உட்காந்து பண்ணலாம். வீட்டில் எந்த இடத்துலையாவது ஒரு இறைவனையோ இல்லை சூரியனை நோக்கியோ அதுக்கான வழிபாடுகள் நம்ம பண்ணாவே கண்டிப்பாக அந்த காஸ்மிக் எனர்ஜி வந்துடும். அதனால் வீடு சுத்தமாக இருக்கும். அந்த வீடோட எனர்ஜி வந்து காஸ்மிக் எனர்ஜி சுத்தமாக்கினாவே நல்ல தேவதைகள் வீட்டுள்ள வந்து புகுந்துக்கும். அப்போ நல்ல தேவதைகள் வீட்டுள்ள புகுந்துறப்போ அந்த எனர்ஜியும் உனக்கு நல்லா இருக்குன்றதை சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ அந்த வீட்டில் பூஜை அறையை நம்ம எப்படி பராமரிக்கணும் சார்?
எப்பயுமே நல்லா தெரிஞ்சுக்கணும். வீட்டோட பூஜை அறைகள் ஒன்று வடகிழக்கில் இருக்கணும், இல்லைன்னா தென்மேற்கில் இருக்கணும். ஒரு ஈசானி மூலையில் படுத்திருக்கக்கூடிய சிவன், அவரோட சிவனோட வழி வந்து தலை ஈசானியத்தில் இருக்கும், அவரோட கால் வந்து தென்மேற்கில் இருக்கும், அதாவது குபேர மூலையில், அதாவது நைருதி மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த நைருதி மூலையில் இருக்கக்கூடிய காலை தான் நமக்கு வந்து அந்த காலான பகுதியை தொட்டு கும்பிடணும்னு சொல்கிறது தான் நம்ம என்ன பண்ணோம்னா தென்மேற்கு திசையில் இறை வழிபாடு. ஏன் இறை வழிபாடு இருக்குன்னா, சூரியனோட வெளிச்சம் வந்து நேராக வந்து தென்மேற்கில் விழும், அதாவது மேற்கு நோக்கி விழும். அந்த மேற்கு நோக்கி விழ சொல்ல every reaction is opposite reaction. So என்னென்னா அந்த நேராக அங்கே வந்தது, அங்கேருந்து அந்த எனர்ஜியை நம்ம வாங்கிக்கிறோம். அந்த எனர்ஜி நம்ம வாங்கக்கூடிய நிலமை தான் நம்ம வந்து தெய்வ வழிபாடு. அதனால தான் தென்மேற்கு பகுதியாக வைக்க சொல்ல அங்கே இருக்கக்கூடிய நிலையாக இருக்கக்கூடியதை இறைவனை வேண்டும். அந்த இறைவனை வேண்டக்கூடிய தன்மையை தான் அந்த பகுதியான இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். அந்த பகுதியில் குப்பைகள் இருக்கக்கூடாது. எந்த ஒரு வழிபாடு பண்ணுற இடத்துல இருக்கணும். அது இல்லாமல் நிச்சத்தமாக இருக்கணும். அது இல்லாமல் பாட்டு, அதில் இருக்கக்கூடிய வாசனை திரவியங்கள் இதெல்லாம் விற்க சொல்ல அந்த வீடோட சூழ்நிலையே மாறும். அதே மாதிரியா வடகிழக்கு மூலையில் நம்ம எவ்வளோ பூஜைகள் பண்ணுறோமோ பலம் கிடைக்கும். ஏன்னா ஏற்கனவே நமக்கு வடகிழக்கு மூலையில் சூரியனோட கதிர் உள்ளே வரும். அப்போ விட்டமின் டி ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடிக்கு வந்து அப்போ அங்கே எனர்ஜியோடு நம்ம ப்ரே பண்ண சொல்ல உண்மையான சக்தியும் உண்மையான வழியும் நமக்கு கிடச்சிரும். உடலும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நிலைமையும் ஏற்படும். ஸோ இந்த ரெண்டு இடத்தையுமே எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கணும். இந்த ரெண்டு இடத்தையுமே எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வச்சு அதில் வாசனை திரவியங்கள், அது இல்லாமல் விளக்குகள் விடாமல் ஏற்றினே இருந்தாவே நமக்கு பூஜாரிகள் சுத்தமாகிடும். அந்த பூஜாரிகளில் தன்மைகள் மாறும், மென்மையான தன்மைகள் அது உள்ளே போயிட்டு வெளியே வந்தாவே நமக்கு ஒரு ஆரோக்கியமான உடல்நிலையும் ஒரு மன நிம்மதியும் கிடைக்கும். அப்படி செய்கிறது தான் இந்த பூஜைகளோட வழின்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விக்கும் ரொம்ப சிறப்பாக பதில் சொன்னீங்க, தெளிவான எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுத்தீங்க. நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். Vendhar TV நேயர்களுக்கும் கொரோனா கொரியர்ஸ்லையும் இன்னும் நிறைய இருக்காங்க சொல்வார். வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு jodhida saval நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வினோதினி.